ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து shutdown ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து காலையிலேயே கரண்ட் கட் ஆகிடுச்சி. இந்த shutdown ஆன அந்த நாள் வந்து எங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து சமைச்சு காலையிலேயே வந்து ச சமைச்சிட்டோம். மீன் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறனால காலையிலேயே வந்து சாப்பாடு வந்து ஒலை வச்சுட்டு அடுப்பில் கரண்ட் இல்லை. அதனால் வந்து வெங்காயம் அப்புறம் புளி அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு புளி ஊற வச்சுருந்தேன். காலையிலே ஒரு எட்டரை மணி பக்கம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூமில் வெறும் துணியாகவே கிடந்துச்சு. என் பொண்ணு வந்து எல்லா துணியும் அள்ளி கீழே போட்டா. சரி, துணியெல்லாம் மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் துணியை ஓரங்கட்டி தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் துணியை எடுத்து வச்சுருந்தேன். இந்த ரூமை தான் வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கரண்ட் இல்லை, இருந்தாலும் வந்து இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று ஈவினிங் பக்கம் நான் துவைச்ச துணியெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, மழை வந்து இருந்துச்சு. அதனால் துணியெல்லாம் காய வைக்கலை, சும்மா உள்ளே எடுத்து வச்சுருந்தோம். அதை காலையிலேயே எங்கள் வீட்டுக்காரங்க வந்து காய போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு கோழி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கோழி வந்து நாலு கோழி குஞ்சு வந்து பொரிச்சு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மொதல் நாள் வந்து கோழி குஞ்சை காணும், கோழியும் காணும். சரி, மழையில் எங்கேயாவது அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். கடைசி அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் பார்த்தா கோழி வீட்டுக்கு வந்துச்சு. ஆனால் கோழி குஞ்செல்லாம் வீட்டுக்கு வரவே இல்லை. அந்த கோழி எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ம மரத்து மேலே உட்காந்துருந்துச்சு. சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோழி ஒன்று இருக்குது. அது வந்து முட்டை விடுறதுக்காக கவுத்து போட்டிருந்தோம். அப்போ வந்து நாய் வந்து பிடிக்க வந்திருக்கும் போல், அதனால் அது தப்பிச்சு அப்படியே ஓடிடுச்சு. சரி, அந்த கோழி எங்கே நிற்கிது அப்படின்னு பார்க்கலான்னு அடுத்த வீட்டு கொல்லைக்கு, பக்கத்து வீட்டு கொல்லைக்கு வந்து போயிருந்தேன். இது வந்து பக்கத்து வீடு. இது அவங்க வீட்டில் எல்லாம் வந்து வெளியே எங்கேயோ போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த கொல்லை பக்கமாக போய் பார்த்தேன். பார்த்ததுக்கு அந்த கோழியும் கொஞ்சம் நல்லா தான் நின்றுட்டு இருந்துச்சு, மேய்ஞ்சிட்டு இருந்தது. இவங்க வீட்டு பின்னாடி பக்கம் ஒரு குட்டை, அதில் வந்து மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் தேங்கிடுச்சு. அது வந்து அப்படி இரு கிடக்கு. அதான் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கோழி வந்து மேயிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே வந்து கோழி மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த கோழியும் பார்த்துட்டு சும்மா அவங்க வீட்டு கொல்லையை சும்மா வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். இது வந்து அவங்க வீட்டு கொல்லை. இது அந்த பக்கத்து வீட்டுன்னு சொல்கிறேன்னா அவங்க வீட்டு கொல்லை இது. இந்த வீட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கள் வீட்டு கொல்லை தெரியும். அது தட்டிலாம் அடைச்சிருக்கு பாருங்கள், அதெல்லாம் வந்து எங்கள் வீட்டு கொல்லை. நாங்கள் இருக்கிற வீடு இருக்குல்ல, அந்த வீட்டு கொல்லை அது. சரி, கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று வீ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து பதியம் போட்டிருக்காங்க அவங்க கொல்லையில். எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே வளர்ந்துருக்கு. அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு ரேஷன் அரிசி இருந்ததுனால ரொம்ப நேரமாக வந்து வெந்துட்டு தான் இருந்துச்சு. காலையிலே வந்து நண்டு வந்து என் பொண்ணு வந்து பார்த்ததுனால நண்டு கேட்டுட்டா. அதனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நண்டும் நூறுரூவாய்க்கு மீன் வாங்கியிருந்தோம். சரி, சாப்பாடு வேகிறதுக்குள்ளே அந்த மீன் நண்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சுட்டேன், ரெண்டுத்தையும் வந்து ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், மீனும் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேன். அந்த டைமில் வந்து சாப்பாடு வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அப்போ வரைக்குமே சாப்பாடு வேகலை. ரேஷன் அரிசி வந்து ஒரு சில டைமில் வந்து சீக்கிரம் வேகாது. அப்புறம் சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் சாதத்தை வடிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு சும்மா சிம்பிளாக வந்து நண்டு கிரேவி செய்யலாம், காரம் இல்லாமல். பாப்பா நண்டு தான் கேட்டாங்கன்றனால நான் ஜீரகம் கடுகு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு நான் வந்து நண்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். பண்ணதும் சாப்பாடும் நல்லா வெந்திருந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நண்டை வந்து ஃபைனலாக வந்து ரெண்டு கிளற கிளறி இறக்கி வச்சதுக்கப்புறமா குழம்பும் நம்ம எப்போதும் போல் வைக்கிற மாதிரி மீன் குழம்பு ரெடி பண்ணி மீனும் போட்டுட்டேன். அந்த டைமில் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா டீ போட்டு கொடுத்தேன் அவங்களுக்கு. எப்போதுமே எங்கள் அம்மா அப்பா வந்தாங்கன்னா நான் டீ போட்டு கொடுப்பேன். அதனால் அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துருந்தேன். அந்த டைமில் கரண்ட் வந்துருச்சு. இப்போ பாருங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த துணியெல்லாம் வந்து நான் தூக்கி போடுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் துணி வந்து கறி துணி, அந்த புடி துணின்னு சொல்லுவாங்களே, அதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த துணியெல்லாம் அள்ளி போட்டு மடிக்கிறதுக்காக அந்த வேலையை எங்கள் அம்மாக்கிட்ட கொடுத்தாச்சு. நான் அந்த கேப்பில் போய் ஒரு மூணு டாப் பிடிக்கிறதுக்காக கொடுத்துருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அந்த டாப்பை போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ஈவினிங் வரைக்கும் இவ்வளோ தான் நடந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் ஊரில் வந்து ஒரு மாப்பிள்ளை பொண்ணு ஊர்வலம், அடுத்த நாள் கல்யாணம், மொதல் நாள் நைட்டு வந்து ஊர்வலம் போணுச்சு. அதையும் நாங்கள் நைட் டைமில் எழுந்து நின்று பார்த்துட்டு இருந்தோம். வீடியோ எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே கரண்டு போயிடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அந்த இருட்டிலே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, எங்கள் ஊரில் எப்போதுமே மாப்பிள்ளை பொண்ணு ஊர்வலம் போணுச்சுன்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அன்னைக்குன்னு கேரளா மோளம் வச்சுருந்தாங்களா, சரி உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும் அப்போ எடுத்த வீடியோ தான் இது. சரின்னு சொல்லிட்டு அந்த இருட்டிலே வந்து வீடியோ எடுத்துகிட்டு நின்றுட்டு இருந்தேன். பாருங்கள், நல்லாயிருக்கும். வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன் அப்படின்னா கல்யாணங்கிறனால நிறைய பாட்டு ஓடிட்டே இருந்துச்சா, அதில் வந்து நல்லா வீடியோ வந்து முழுசாக வாய்ஸ் ஓவர் பண்ணாமல் போட முடியல. அதனால் வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ வாய்ஸ் ஓவர் தான் உங்களுக்கு கொடுத்து இந்த வீடியோ நான் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், கேரளா மூலம் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குன்னு. இது போல் தான் எங்கள் ஊரில் மேரேஜ் நடந்துச்சுனாலே ஜாலியாக இருக்கும். அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டேன். எங்களுக்கு அதுக்கப்புறம் தூக்கமும் வரல, கொஞ்சம் நே லேட்டாகவே ஆகிடுச்சி எங்களுக்கு தூங்குறதுக்கு. பாப்பாலாம் தூங்க வச்சுட்டு அப்புறம் நான் வந்து சும்மா தான் உட்காந்துருந்தோம், தூக்கம் வரல. அப்புறம் உட்காந்துருந்துட்டு அப்படியே அந்த சனிக்கிழமை இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு. சரி, இதை உங்கள்கிட்ட காமிக்கலாம், அது மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வீடியோ எடுத்திருக்கேன். இது போல் எந்த யார் ஊர்லேயாவது இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னா வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.